அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. 1 ஏக்கர் இல்லைன்னா உங்களுக்கு 2 ஏக்கர் வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஏக்கருமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு 1 ஏக்கர் வேணும்னாலும் 1 ஏக்கர் எடுத்துக்கலாம், இல்லை 2 ஏக்கர் வேணுனாலும் 2 ஏக்கர் எடுத்துக்கலாங்க. இந்த 2 ஏக்கரை நீங்கள் 4 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். ரோட் ஃபேஸிங் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இல்லை 1 ஏக்கரை 2 பேர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு 1 ஏக்கருக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மினிமம் 300 அடி ரோட் ஃபேஸிங் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரோட் ஃபேஸிங் இருக்கிற லேண்டு தான் பார்க்குறேங்க. ரொம்பவே வந்து ரொம்ப சூப்பரான லேண்டு. வாட்டர் சோர்ஸும் வந்து பக்காவாக இருக்கக்கூடிய லேண்டுங்க. உங்களுக்கு மெயின் பிஏபி வாய்க்காலுக்கும் பக்கத்துலேயே இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. pollachi க்கும் தெற்க என்எம் சுங்கம் ஏரியாவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஈல்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் 2 பேர் 3 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னாலும் இந்த லேண்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். தார் ரோடு ஃபேஸிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டுமே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல வசதியோடு இருக்கக்கூடிய லேண்டுங்க. இந்த 1 ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 80 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். எல்லா மரங்களுமே ஒன்று சொன்ன மாதிரி ஈல்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.